கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் நமக்கு ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறபடினாலே தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆமென்.
இந்த புதிய நாளிலும் கூட தேவன் புதிய கிருபைகளை தேவன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புத்தகம் 89ஆம் சங்கீதத்தினுடைய 119ஆம் சங்கீதத்துடைய 89ஆம் வசனம் முதற்கொண்டு 96ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம்.
கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும். பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்திருக்கிறது. உம்முடைய பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவைகள் இந்நாள் வரைக்கும் நிற்கிறது. சமஸ்தமும் உம்மை சேவிக்கும். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன். நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன். அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். நான் உம்முடையவன், என்னை ரட்சியும். உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறேன். துன்மார்க்கர் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள். நான் உமது சாட்சிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம்.
ஆமென், ஆமென். இந்த சங்கீதமானது நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். வேத வசனங்களை, வேத வசனத்தினுடைய மகிமையை சொல்லுகிறதான மகத்துவங்களை வேத வசனத்தை குறித்து சொல்லப்படுகிறதான சங்கீதம். இந்த பகுதியில சங்கீதக்காரன் வேத வசனத்தை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேத வசனத்தை குறித்து அவர் என்ன வேத வசனத்தை குறித்து சொல்லுகிறார் என்றால், வாசிக்கலாம். 89ஆம் வசனம்.
கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது.
என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியதாயிருக்கிறது. இந்த வேத வசனமானது எப்படிப்பட்டது என்றால் என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியது, என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியது. 90ஆம் வசனம் வாசிக்கலாம்.
உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும். பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்திருக்கிறது.
நிலைத்திருக்கிறது. உம்முடைய வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. 90ஆம் வசனத்துல அது நிலைத்திருக்கிறது, என்றென்றைக்குமாய் இருக்கிறது. என்றென்றைக்கும் இந்த வேத வசனம் நிலைத்திருக்கிறதாய் இருக்கிறது. இந்த வேத வசனமானது ஒருபோதும் அழியாதது. இந்த வேத வசனமானது ஒருபோதும் அழியாதது.
ஆமென். அழியாது.
152ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 152ஆம் வசனம்.
நீர் உம்முடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன்.
இந்த வேத வசனம், சாட்சிகள் என்பது வேத வசனம். இந்த வேத வசனமானது என்றென்றைக்கும் நிற்க, என்றென்றைக்கும் நிற்க. இந்த வேத வசனம் அழியாதது, என்றென்றைக்கும் தலைமுறை தலைமுறையாக இது நிலைக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துடைய 35ஆம் வசனம். மத்தேயு 24:35.
வானமும் பூமியும் ஒழிந்து போகும்,
வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும்
என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
என்னுடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. அல்லது இன்னொரு வேற இடத்துல நீங்க வாசிக்கணும்னு சொன்னா, என்னுடைய வார்த்தையினுடைய ஒரு உறுப்பாகிலும் ஒழிந்து போவதில்லை என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த வேத வசனமானது தலைமுறை தலைமுறைக்கு வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியதாக, அல்லது இந்த வசனத்தினுடைய ஒரு பகுதி கூட, அல்லது அங்க நம்ம வேதத்தில் நம்ம வாசித்தோம் சொன்னா, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வார்த்தையினுடைய ஒரு உறுப்பாகிலும் என்று சொல்லப்படுகிறதான காரியம் என்னவென்றால், வார்த்தையினுடைய ஒரு உறுப்பு என்றால் அந்த புள்ளி கமா, அந்த புள்ளி கமா கூட ஒழிந்து போவது இல்லை. அது அந்த புள்ளி கமா கூட என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் பார்க்கிறதான வானம் பூமி ஒழிந்து போனாலும் அது கடைசி வரைக்கும் என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியதாய் இருக்கிறது, நிலைக்கக்கூடியதாய் இருக்கிறது. இப்போ இந்த வேத வசனம் ஒரு நாள் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அழியாதது எது? வேத வசனம் அழியாதது. வேற எது அழியாதது? ஏதோ சொல்றீங்க, கேட்கல. ஆத்துமா அழியாது. ஆத்துமா அது நித்திய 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 நித்தியமாக என்றென்றைக்கும் இருக்கக்கூடியது. பாருங்க, இந்த ஆத்துமாவிலே ஆத்துமா அழியாதது. இப்போ வேத வசனம் ஏன் அழியாம இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த வேத வசனம் எப்படி உண்டானதுன்னா வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் முதல் ஒரு 3 வசனங்களை வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் முதலாம் அதிகாரத்தினுடைய முதல் 3 வசனங்கள்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆழத்திலே இருள் இருந்தது.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
இங்க பார்க்கிறோம், ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவது என்று ஒரு வார்த்தை கடந்து வருகிறது. வார்த்தை, இந்த ஆவியும் வார்த்தையும் இணைந்தது. ஆவியானவர், இந்த வேத வசனம் வெறும் வார்த்தை மாத்திரம் அல்ல. ஏன் இந்த வசனம் தலைமுறை தலைமுறைக்கு வானமும் பூமி ஒழிந்து போனாலும் அது ஒரு உறுப்பாகிலும் ஒழிந்து போவதில்லை என்று நாம் பார்க்கிறோம். என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடியதா இருக்கிறதுக்கு காரணம் என்னென்றால், இது வெறும் வார்த்தை இல்லை. இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆவியானவர், இந்த வார்த்தையில ஆவி ஜீவன் இருக்கிறது.
ஆமென்.
அதனாலதான் அது நம்மளுடைய ஆத்துமாவை அது என்ன பண்ணுது, உயிர்ப்பிக்கிறதா இருக்குது.
உயிர்ப்பு.
இந்த சங்கீதத்தை நம்ம பார்க்கிறோம். நேற்றைய தினம் உயிர்ப்பித்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த வேத வசனமானது ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது. ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது.
ஜீவனமாய்.
வாசிக்கலாம். 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15-16. 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு நினைக்கிறேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15 16ஆம் வசனம், 16ஆம் வசனம்.
கிறிஸ்து
வேத வாக்கியங்கள் எல்லாம்
2 தீமோத்தேயு 3:16.
வேத வாக்கியங்கள் எல்லாம்
வேத வாக்கியங்கள் எல்லாம்
தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. இந்த வேத வாசனங்கள் எல்லாம் எப்படி அருளப்பட்டிருக்கிறது? தேவ ஆவியினாலே. வெறும் வார்த்தை அல்ல. வெறும் வார்த்தை அப்படின்னா என்ன ஆயிடும்? ஒழிந்து போயிடும். ஆனா இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்றால் ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது. இந்த வார்த்தை தலைமுறை தலைமுறைக்கு நிலைக்கக்கூடியதாயிருக்கிறது. இந்த வார்த்தை வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒரு உறுப்பாகிலும் இந்த வார்த்தையினுடைய ஒரு பகுதி ஆகிலும் ஒழிந்து போவதில்லை. அது கடைசி வரைக்கும் நிலைக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. ஆமென்.
ஆமென்.
ரெண்டாவது, இந்த வார்த்தை நிலைப்பதற்கு காரணம் என்னவென்றால், வாசிக்கலாம் 90ஆம் வசனம். 90ஆம் வசனம்.
உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும்.
உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும். இங்கே சொல்லப்படுகிறது என்னவென்றால், ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறார். ஆண்டவருடைய வசனம் தலைமுறை தலைமுறையாக நிலைக்கக்கூடியதா இருக்கிறது. அது ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. அதனால அது என்னது? கடைசி வரைக்கும் நிலைக்கிறது. ரெண்டாவது, வேத வசனம் ஏன் தலைமுறை தலைமுறைக்கு அது நிலைக்கக்கூடியது, நிற்கக்கூடியதுன்னு சொன்னா, ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறார். அந்த வசனத்தை திரும்பவும் நம்ம வாசிக்கலாம். 90ஆம் வசனம்.
உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும்.
உம்முடைய உண்மை, உம்முடைய உண்மை என்பது சொல்லும் போது ஆண்டவர், ஆண்டவரின் உண்மை. உம்முடைய உண்மை அப்படின்றது என்னது? ஆண்டவருடைய உண்மை. ஆண்டவர் அவருடைய ஃபெய்த்ஃபுல்னஸ், ஆங்கிலத்தில் ஃபெய்த்ஃபுல்னஸ் என்று போடப்பட்டிருக்கு. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறையா இருக்கிறது. அவர் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறார். அவர் மாறாதவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து
நேற்றும் இன்றும் இன்றும் என்றும்
நேற்றும் இன்றும் என்றும் தலைமுறை தலைமுறையாக அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் கடைசி வரைக்கும் நிலைக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆண்டவர் நிலைக்கக்கூடியவராய் இருக்கிறார். அவருடைய வசனம் தலைமுறை தலைமுறைக்கும் நிலைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ இந்த வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவர் வேத வசனம் நிலைத்திருக்கிறது, அதில் ஆவியும் ஜீவனும் இருக்கிறது. ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கிறார். அதனால வேத வசனம், அவருடைய வசனம் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. வாசிக்கலாம். 91ஆம் வசனம், 91ஆம் வசனம்.
உம்முடைய பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவைகள் இந்நாள் வரைக்கும் நிற்கிறது. சமஸ்தமும் உம்மை சேவிக்கும்.
இப்போ அவைகள் இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அவைகள் என்பது என்னவென்றால், இந்த வேத வசனத்தின் மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக உருவாக்கப்பட்டவைகள். என்ன உருவானார் ஆண்டவர்? நம்ம வாசித்தோம், வானமும் பூமியும் வார்த்தையினாலே ஆண்டவர் என்ன பண்ணார்? உருவாக்கினார். 1 பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனம். 1 பேதுரு 3:5.
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தன்னை அலங்கரித்தார்கள்.
ம் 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 1 பேதுரு 3:5. அதாவது 2 பேர், மன்னிக்கவும், 2 பேர் மன்னிக்கவும், 2 பேதுரு 3:5.
பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி
பூர்வ காலத்திலே தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி
ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும்
ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும்
உண்டாயினவென்பதையும் அப்பொழுது இருந்த உலகம்.
போதும் போதும் போதும். இப்போ எது உண்டானது? வார்த்தையினாலே, வேத வசனம் ஆகிய இந்த வார்த்தையினாலே வானம் பூமி, நாம் காண்கிறவைகள் நாம் காணாதவைகள் எல்லாம் உண்டானது. அதுதான் இங்கே நம்ம அந்த 91ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். உம்முடைய பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவைகள், அவைகள் என்று சொல்லப்படுகிறதான காரியம் என்னன்னா, இந்த வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டவைகள். இந்த உண்டாக்கப்பட்டவைகள் எல்லாம் நிலைத்திருக்கிறது. வானமும் பூமியும் இன்றைக்கு சாட்சியாக நிலைத்திருக்கிறது. வேத வசனமானது நிலைக்கக்கூடியது. காரணம் என்னவென்றால் அது ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது.
ஜீவனம்
வேத வசனம் நிலைக்கக்கூடியது. காரணம் என்னவென்றால் ஆண்டவர் நிலையாயிருக்கிறார், ஆண்டவர் மாறாதவராயிருக்கிறார், அவர் தலைமுறை தலைமுறையாக நிற்கக்கூடியவராயிருக்கிறார். எனவே வேத வசனமும் அது தலைமுறை தலைமுறையாக நிற்கக்கூடியதா இருக்கிறது. அடுத்தபடியாக வேத வசனமானது அந்த வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டவைகள். இது தலைமுறை தலைமுறையா நிற்கிறது. இந்த வசனத்தினாலே உண்டாக்கப்பட்டதானே வானமும் பூமியும் தலைமுறை தலைமுறையாக நிற்கக்கூடியதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ அதெல்லாம் நிலைக்குது. வேத வசனம் நிலையா இருக்கு, ஆண்டவர் நிலையா இருக்கிறார். அந்த வேத வசனத்தின் மூலமாக உண்டாக்கப்பட்டதான வானம் பூமி எல்லாம் தலைமுறை தலைமுறையா நிலைத்திருக்கிறது. அதனால எனக்கு என்ன, அதெல்லாம் இருக்குது, அதனால எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். இங்கதான் அதனாலதான் இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறார். வாசிக்கலாம் 92ஆம் வசனம்.
உமது வேதம்
உமது வேதம்
என் துக்கத்திலே அவிழ்ந்து போயிருப்பேன்.
வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன். அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர்.
அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர்.
நான் உம்முடையவன், என்னை ரட்சியும். உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறேன். துன்மார்க்கர் என்னை அவிழ்க்க காத்திருக்கிறார்கள். நான் உமது சாட்சிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம்.
மகா விஸ்தாரம். இங்கே 92ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உமது வேதம் என் மன மகிழ்ச்சி. இன்னொரு வார்த்தையில சொல்றோம்னா, இந்த வேத வசனம் எனக்கு சமாதானத்தை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது. இந்த வேத வசனம் மாத்திரம் இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் இல்லை. நம்ம அநேக காரியங்களை நம்ம செய்யலாம். ஆண்டவர் கொடுக்கிறதான சமாதானம் சந்தோஷம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இயேசு ஆண்டவர் கடைசியாக இந்த உலகத்தை விட்டு போகும்போது, நான் போவது உங்களுக்கு நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் என்ன பண்றேன், வைத்து போகிறேன். ஒருவனும் அதை என்ன பண்ண முடியாது உங்களுக்கு வந்து. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. வாசிக்கலாம் அந்த வசனத்தை. யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம், யோவான் 14 27ஆம் வசனம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாயிருந்தால் பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள்.
சந்தோஷப்படுவீர்கள். கவனிங்க, இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரமான சந்தோஷத்தை சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கல. இந்த நான் கொடுக்கிற சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்துல இருந்து என்ன பண்ண முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. பாருங்க, அத இந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலை நம்ம இதனுடைய அது புரிதலை நம்ம எப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, சரித்திரத்துல ரோம ஆட்சியின் காலத்திலே கிறிஸ்தவர்கள் அதிகமாக நொறுக்கப்பட்டார்கள். எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா அதிகமாக கொலை செய்யப்பட்டார்கள். நீரோராயன் காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சரித்திரத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னா அது நமக்கு அப்படியே ரொம்ப நம்மளுடைய இருதயத்தை அது அசைக்கிறக்கூடியதா இருக்கும். உயிரோட என்ன பண்ணுவாங்க, மரத்துல கட்டி வைத்து, கொம்புல கட்டி வைத்து அப்படியே அந்த பிச்சு கட்டின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தார், அதை அப்படியே ஊத்தி எரிக்க வைப்பாங்க, எரிப்பாங்க. அப்படி எல்லாம் எரிஞ்சு எல்லாம் சத்தம் போடுவாங்க, ஒரு மாதிரி சத்தம் எல்லாம். அப்படி இருக்கிற நேரத்துல அந்த ராஜா நீரோராயன் என்ன பண்ணுவாருன்னா, சேரியட்ல அழகா என்ன பண்ணுவாரு, அதெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே அதை பவனியா போயிட்டு வருவார். இந்த ரெண்டு சைடு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் கிறிஸ்தவங்க எரிந்து கொண்டிருப்பாங்க. ஸோ இப்படிலாம் நடந்தது. அப்படிலாம் நடந்த போதிலும் அவருடைய சந்தோஷத்தை அவர்களால யாரால என்ன பண்ண முடியல, எடுக்கவே முடியல. சரித்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த நேரம் அந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. கிறிஸ்தவங்களை பிடிக்கிறதுக்கு இவங்க கிறிஸ்தவங்களான்றது தெரியாது. கிறிஸ்தவங்க இவங்க ரோட்ல போயிட்டு இருக்காங்க, கிறிஸ்தவங்கன்னு எப்படி தெரியும்? யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, பிடிச்சிடுவாங்க. இது நான் சொல்ல சரித்திரத்துல இருக்கிறது. சோ ஒருவனும் என்ன உபத்திரம் வந்தாலும் சரி, என்ன பாடுகள், கஷ்டங்கள், நிந்தைகள் வந்தாலும் சரி, இந்த வேத வசனம் கொடுக்கிறதான அந்த சந்தோஷத்தை ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது. இந்த சந்தோஷம், சமாதானம் தலைமுறை தலைமுறைக்கு அது நிலைக்கக்கூடியதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவஜனமே, இந்த வேத வசனமானது தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கக்கூடியதா இருக்கிறது. ஆண்டவர் தலைமுறை தலைமுறைக்கு இருக்கக்கூடியவரா இருக்கிறார். அந்த வேத வசனத்தின் வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதான வானமும் பூமியும் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கக்கூடியதா இருக்கிறது. இந்த வேத வசனத்தின் மூலமாக வருகிறதான சந்தோஷம், சமாதானம் தலைமுறை தலைமுறைக்கும் நித்திய நித்தியமாக நம்மோடு கூட இருக்கக்கூடியதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கிறோமா? இன்றைக்கு நம்முடைய கேள்வி அதுதான். ஏதோ வசனத்தை வாசிக்கிறோம் போயிடுறோம். இல்ல, இந்த வேத வசனம் அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 93ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 93ஆம் வசனம்.
நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன். அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர்.
அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். இந்த வேத வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. உயிர்ப்பிக்கிறது. எதற்காக உயிர்ப்பிக்கிறது என்றால், நம்மை கடைசி வரைக்கும் நிலைநிறுத்தும்படியாக.
உயிர்ப்பித்து அப்படியே விட்டு விடுவதற்காக அல்ல. ஏனென்றால் இந்த வேத வசனம் தலைமுறை தலைமுறையாக கடைசி வரைக்கும் நிலைக்கக்கூடியது. இந்த வேத வசனமானது நம்மை உயிர்ப்பிக்கிறது. எதற்காக என்றால், நாம் கடைசி வரைக்கும் ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிறதான அந்த திட்டத்தை கடைசி வரைக்கும் செய்து முடிப்பதற்கு இந்த வேத வசனமானது நம்மை வழி நடத்தக்கூடியதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத வசனத்தை குறித்து அநேக காரியங்கள் உண்டு. இந்த வேத வசனம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கு. இந்த வேத வசனமானது ஏன் தலைமுறை தலைமுறை? ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறார். அந்த வேத வசனத்தின் மூலமாக உண்டாக்கப்பட்டதான வானம் பூமி தலைமுறை தலைமுறையா இருக்கிறது. இந்த வேத வசனம் என்னோட வாழ்க்கையில நிலைத்திருக்கிறதான சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஒரு நாள் சந்தோஷம், அதோட அந்த சந்தோஷம் காணாம போகுது. அப்படி இல்லை, நிலைக்கக்கூடிய சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுக்கக்கூடியதான வேத வசனம் நம்மிடத்திலே இருக்கிறது. இந்த வேத வசனமானது நம்மை உயிர்ப்பித்து உயிர்ப்பித்து உயிர்ப்பித்து. ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த வேத வசனத்தை வாசிங்க. இந்த வேத வசனமானது உங்களை உயிர்ப்பித்து கடைசி வரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிறதான அந்த திட்டத்தை நீங்கள் செய்து முடிக்கிற வரைக்கும், கடைசி வரைக்கும் உங்களை நிலை நிறுத்த இந்த வேத வசனம் வல்லமையுள்ளதா இருக்கிறது. ஹல்லேலூயா. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கலாம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வேத வசனம் கடைசி வரைக்கும் எங்களை நிலைநிறுத்தக்கூடியதா இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம் அப்பா. வேத வசனமானது தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கிற அந்த வேத வசனத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அது ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம் ஆண்டவர், ஸ்தோத்திரம் ஆண்டவர், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனமானது கடைசி வரைக்கும் எங்களை நிலைநிறுத்தக்கூடியதா இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனமானது ஆண்டவரே அழிந்து போகிற ஒரு சந்தோஷம் சமாதானம் அல்லப்பா, கடைசி வரைக்கும் நிலை நிற்கிறதான ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை இது எங்களுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வேத வசனம் ஆண்டவரே அழிந்து போகாத நிலை நிற்கிறதான வேத வசனத்தை நீர் எங்கள் கையிலே தந்திருக்கிறீங்களப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேத வசனம் நாங்கள் கடைசி வரைக்கும் ஆண்டவரே நிலை நிற்க ஆண்டவரே இந்த வேத வசனங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகிற நேரங்களிலே எங்களை உயிர்ப்பித்து எங்களை கடைசி வரைக்கும் கொண்டு போகிறதா இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம். தெய்வ ஜனத்துக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே இந்த நாளில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறார்களே ஆண்டவரே, அந்த திட்டத்தின் மேலே தேவ கிருபை ஆண்டவரே நிலை நிற்கும்படியாய் கேட்கிறோமே ராஜா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய ஆளுகை ஆண்டவரே அவருடைய திட்டங்களிலே ஆளுகை செய்தருளும்படியாய் கேட்கிறோமே ராஜா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இறங்கும் ஆண்டவரே, கிருபைக்குள்ளாக மூடுங்க ஆண்டவரே. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக வேத வசனம் கொடுக்கிறதான அந்த சந்தோஷம் சமாதானத்தை ஆண்டவரே முழுமையாய் அனுபவிக்கிற ஒரு நாளாக இந்த நாளை கர்த்தர் நீ மாற்றி அருளும்படியாய் கேட்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம். தேவ ஜனத்தை ஆசீர்வதி. இன்னும் ஆண்டவரே வேத வசன.